பேசியிருக்கிறேன். அதனால் தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்பதை போல யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா என்று பெயரை மாற்ற வேண்டும். இந்திய மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலமும் தனித்தன்மை வாய்ந்தது. மொழி வேறு, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு, மதம் வேறு, கலாச்சாரம் வேறு, நாகரீகம் வேறு. எல்லாவற்றையும் பிரிட்டிஷ்காரனுடைய துப்பாக்கியும் லத்திக்கம்பும் ஒன்றாக ஆக்கி இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கியது. குப்தர்கள் காலம் என்கிறாயே, எந்த குப்தர்களின் படையாவது தெற்கே வந்ததுண்டா? காவிரி கரையிலே நடந்ததுண்டா? அங்கே அசோகனுடைய படை என்றார்கள். அசோகனுடைய படை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்ததில்லை. அவுரங்கசீப்பினுடைய படை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்ததில்லை. எவரும் இங்கே காலெடுத்து வைத்ததில்லை. காலெடுத்து வைக்க முடியாது. இங்கே இருக்கிற சேர சோழ பாண்டியர்கள் சண்டையிட்டுக் கொண்டார்களே தவிர வடபுலத்திலிருந்து வந்து இங்கே ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. இதை நினைத்துக் கொண்டு தமிழ்நாடு தமிழருக்கே என்ற உணர்வு, தந்தை பெரியாரை நான் நெஞ்சிலே வைத்து பூஜிக்கின்ற காரணத்தால் இங்கே நான் சொன்னேன். என் நண்பன் மாசு சொக்கனுடைய கல்யாணத்திலே பெரியாருக்கு முன்பு பேசினேன். நெல்லை தேரடி மைதானத்திலே பெரியாருக்கு முன்பு பேசினேன். என்னை தட்டி கொடுத்து பாராட்டினார். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்த நினைப்பது என்பது மிகவும், நான் எந்த வார்த்தைகளையும் பிரயோகிக்க விரும்பவில்லை. எங்கள் நெஞ்சில் ஆழமாக ஈட்டியை சொருகுகின்ற வேலை பெரியாரை பற்றி பேசுவது. இதற்காக அவர் என்ன ஓட்டு கேட்டு யாரிடத்தாவது எம்எல்ஏ பதவிக்கு போனாரா? அவர் மனதுக்கு எது நியாயம் என்று பட்டதோ அதனால் காமராஜரை ஆதரித்தார். டாக்டர் கலைஞரைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து ஆதரித்தார். கடைசி வரை ஆதரித்தார். அவருக்கு, பெரியாருக்கு எல்லா சிறப்புகளையும் கலைஞர் அவர்களும் செய்தார்கள். இன்றைக்கு தாளமுத்து நடராசன் உள்ளிட்ட தாய்களை பற்றி பேசுகிறோமே, அவர்கள் உள்ளத்திலெல்லாம் உணர்ச்சியை ஊட்டி வளர்த்தவர் தந்தை பெரியார். மூட நம்பிக்கைகளின் பரம வைரி. கடவுள் பெயரால் மூட நம்பிக்கையை வளர்க்காதே என்று. ஆகவே அதிலே கொஞ்சம் வேகமாக இருந்தார். உனக்கு முடிந்தால் பார், முடியாவிட்டால் விட்டுவிடு. அவர் கருத்தை அவர் சொல்லுகிறார். அவர் இப்படித்தான் ஒரு வண்டியிலே போய் கொண்டிருந்த பொழுது செருப்பு வந்து அவர் மீது விழுந்தது. உடனே வண்டி ஓட்டுறவனை பார்த்து, ஏய் ஜட்காவை கொஞ்சம் திருப்பு, ஒரு செருப்பு தான் வந்திருக்கு, இன்னொரு செருப்பாக வச்சிருப்பான், அதை திரும்ப எரியட்டும், நமக்கு ரெண்டு செருப்பு கிடைச்சிடும், வண்டி திருப்பிட்டு போக சொன்னார். அதே மாதிரி இன்னொரு செருப்பை வீசுறாங்க. அந்த செருப்பை எடுத்துட்டு போய் நம்ம யாராவது போட்டு பயன்படுத்திக்கிடலாம். அவனுடைய கோபத்தில் ஆத்திரத்தில் எதையோ செய்திருப்பான். அப்படிப்பட்ட